மீன ராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையின் வரவிருக்கும் ஆண்டுகளைப் பற்றிய ஒரு தெளிவான மற்றும் ஆழமான பகுப்பாய்வை வழங்குகிறது. இதில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான காலப்பகுதியில் உருவாகும் முக்கிய கிரக யோகங்கள், மனரீதியான சவால்கள், முடிவெடுப்பதில் ஏற்படும் குழப்பங்கள் மற்றும் சாத்தியமான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப் போகிறோம். இது ஒரு சாதாரண ராசிபலன் அல்ல, மாறாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான திசையையும் தயாரிப்பையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிகாட்டியாகும். தற்போது சனி உங்கள் ராசியிலேயே, அதாவது மீனத்திலேயே அமர்ந்திருக்கிறார். இது உங்கள் ஏழரை சனியின் இரண்டாவது கட்டமாகும். இதனை ஹார்ட் ஃபேஸ் அல்லது நெஞ்சில் சனி என்று அழைப்பார்கள். சனி எங்கே அமர்ந்திருக்கிறார்? உங்கள் லக்னத்தில், உங்கள் சந்திரனுக்கு மேல். சந்திரன் என்றால் என்ன? சந்திரன் உங்கள் மனம், உங்கள் உணர்ச்சிகள். சனி என்றால் என்ன? சனி ஒரு கல் போன்றவர். சனி குளிர்ச்சி. சனி ஒரு காரியத்தில் தாமதத்தை ஏற்படுத்துபவர். மென்மையான ஒரு மனதின் மீது சனி போன்ற கனமான கல்லை வைத்தால் என்ன நடக்கும்? பதற்றம், அதீத சிந்தனை மற்றும் மனச்சோர்வு ஏற்படும். நீங்கள் மிகவும் மந்தமாகிவிட்டதாக உங்களுக்கு தோன்றும். முன்பு எந்த வேலையை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் முடித்தீர்களோ, இன்று அதே வேலையைச் செய்ய உங்களுக்கு நான்கு மணி நேரம் ஆகிறது. ஒரு விசித்திரமான சோம்பல், ஒரு விசித்திரமான ஏமாற்றம் உங்களை சூழ்ந்திருக்கிறது. இதனை ஜோதிடத்தில் நாம் விஷயோகம் என்று அழைக்கிறோம். இது உங்கள் மூளையை விஷமாக்குகிறது. யாரும் நமக்கு வேண்டியவர்கள் இல்லை, எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள், உலகம் சுயநலமானது என்று உங்களுக்கு தோன்றத் தொடங்கும். இரண்டாவதாக ராகு. இப்போது, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் இறுதி வரை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் பாதியிலும் ராகு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். பன்னிரண்டாவது வீடு என்பது செலவுகள், நஷ்டங்கள் மற்றும் மருத்துவமனையை குறிக்கும். ராகு இங்கே என்ன செய்கிறார்? ராகு இங்கே கசிவை ஏற்படுத்துகிறார். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ரூபாய் சம்பாதித்தால் பத்து ரூபாய் செலவு உங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், ஓடுகிறீர்கள், ஆனால் கையில் எதுவும் மிஞ்சுவதில்லை. ஆற்றல் வீணாகிறது, அர்த்தமற்ற அலைச்சல்கள் ஏற்படுகின்றன. நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனால் பலன் மட்டும் ஏன் பூஜ்ஜியமாக இருக்கிறது என்று நீங்கள் பலமுறை யோசித்திருப்பீர்கள். இது பன்னிரண்டாவது வீட்டு ராகுவின் மாயவலை. ஆனால் நண்பர்களே, நாணயத்திற்கு இன்னொரு பக்கமும் இருக்கிறது. மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான கிரகம் தேவகுரு பிரகஸ்பதி. இவர்தான் உங்களை காப்பாற்றப் போகும் கிரகம். நீங்கள் மீன ராசிக்காரர்கள், உங்கள் ராசிநாதன் குரு ஆவார். ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், வரும் ஆண்டுகளில், குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் குரு மிகவும் வலிமையான நிலைக்கு வருகிறார். அவர் சனி தரும் நூறு சவுக்கடி வலியை தனியாகவே குறைத்து விடுவார். குரு உங்களுக்கு சங்கட மோச்சனராக, துன்பம் தீர்ப்பவராக வருகிறார். மொத்தத்தில் சொல்லப்போனால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்பது போராட்டம் எதிர் பாதுகாப்பு பற்றிய கதை. சனி தாக்குவார், உங்களை பயமுறுத்துவார். ஆனால் குரு ஒரு கேடயமாக உங்கள் முன்னே நிற்பார். இடையில் ராகு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியில் நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத செல்வத்தை ராகு உங்களுக்கு வழங்குவார். சரி, இப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்கும் என்பதை பகுப்பாய்வு செய்வோம். மிக கவனமாக கேளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தொடங்குவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆரம்பம் ஓரளவு கலவையாகவே இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்கள் சற்று மந்தமாகவே கழியும். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். நான்காவது வீடு என்பது சுகஸ்தானம். இது சொத்துக்கள் சேர்க்கும் நேரமாகும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம் அல்லது நிலத்தில் முதலீடு செய்யலாம் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்திற்கும் இது நல்ல நேரமாகும். உங்கள் தாய்க்கு ஏதேனும் உடல்நலக்குறைவு இருந்தால் அதில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உண்மையான ஆட்டம், உண்மையான அதிசயம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் தொடங்கும். நண்பர்களே, உங்களிடம் டைரி இருந்தால் இந்த தேதியை குறித்துக் கொள்ளுங்கள். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான காலம் இது கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் வராத ஒரு பொற்காலமாகும். இந்த நேரத்தில் உங்கள் லக்ன அதிபதி, அதாவது குரு, கடகராசியில் பிரவேசிப்பார். கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு கிரகம் தனது நூறு சதவீத வலிமையுடன் தனது மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறது என்று அர்த்தம். அவர் எங்கே அமருவார்? உங்கள் ஐந்தாவது வீட்டில். ஐந்தாவது வீடு என்பது என்ன? ஐந்தாவது வீடு என்பது உங்கள் புத்தி, உங்கள் விவேகம், உங் விவேகம், உங்கள் பூர்வ புண்ணியம், உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்கள் காதல். உச்சகுரு இங்கே வந்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் மூன்று பெரிய அதிசயங்கள் நடக்கும். முதல் அதிசயம் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுதலை. ஜோதிடத்தில் குருவின் பார்வை அமிர்தத்திற்கு ஒப்பானது. குருவிற்கு ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் உள்ளன. குரு ஐந்தாவது வீட்டில் அமரும்போது அவரது ஒன்பதாவது பார்வை நேரடியாக உங்கள் லக்னத்தின் மீது விழும். லக்னம் என்றால் உங்கள் உடல், உங்கள் மூளை. எங்கே சனி அமர்ந்து உங்களுக்கு மனச்சோர்வை தந்தாரோ, எங்கே சனி அமர்ந்து உங்களை பயமுறுத்தினாரோ, அங்கே இப்போது உச்ச குருவின் தெய்வீக ஒளி விழப்போகிறது. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு இருண்ட அறையில் திடீரென்று ஆயிரம் what bulb எரிந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒளியைப் போல குருவின் பார்வை சனியின் எதிர்மறை விளைவுகளை அறுபது முதல் எழுபது சதவீதம் வரை அழித்துவிடும். உங்கள் மனச்சோர்வு ஒரே இரவில் மறைந்துவிடும். கடந்த மூன்று ஆண்டுகளாக நீங்கள் உணர்ந்த மனபாரம் காற்றோடு காற்றாக போய்விடும். உங்களிடம் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நீங்கள் கண்ணாடியில் உங்களை பார்த்து, ஆமாம், நான் மீண்டும் வந்துவிட்டேன் என்று சொல்வீர்கள். இரண்டாவது அதிசயம் பணமழை. குருவின் ஏழாவது பார்வை உங்கள் பதினொன்றாவது வீடான லாபஸ்தானத்தின் மீது விழும். பதினொன்றாவது வீடு என்பது வருமானத்தை குறிக்கும். இங்கே ஒரு மிகப்பெரிய தற்செயல் நிகழ்வு நடக்கிறது. மிக கவனமாக கேளுங்கள். டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது ஆண்டின் இறுதியில், ராகுவும் தனது நிலையை மாற்றி பனிரெண்டாவது வீட்டிலிருந்து வெளியேறி பதினொன்றாவது வீட்டிற்கு வருவார்.
ஜோதிடத்தில் ஒரு புகழ்பெற்ற விதி உண்டு. பதினொன்றாவது வீட்டில் ராகு இருப்பது மிகவும் சுபமானது. பதினொன்றாவது வீட்டு ராகு அரசனை ஏழையாக்கவும் ஏழையை அரசனாக்கவும் வல்லமை கொண்டவர். அப்படியென்றால் நிலைமை என்ன? ஒரு பக்கம் உச்ச குரு பார்க்கிறார், இன்னொரு பக்கம் ராகு அமர்ந்திருக்கிறார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழின் பாதி வரை உங்களுக்கு திடீர் பண லாபங்கள் கிடைக்கும்.
இந்த பணம் உங்கள் சம்பளத்தை தாண்டி வரும்.
பங்குச் சந்தையில் பெரிய லாபம் கிடைக்கலாம், லாட்டரி கிடைக்கலாம், நீங்கள் மறந்த பழைய பணம் திரும்ப வரலாம், அல்லது பெரிய ஒப்பந்தம் மூலம் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும். சந்திரோ ததாதி தனகாஞ்சனம் என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சந்திரனும் குருவும் சேரும் இந்த யோகம் உங்களை செல்வந்தராக்கும். உங்கள் பொருளாதார நிலை முழுமையாக மாறும். மூன்றாவது அதிசயம், குழந்தைகள் மற்றும் கல்வி. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதமாகும். உச்ச குரு உங்கள் புத்தியை மிகவும் கூர்மையாக்குவார். இதன் மூலம் நீங்கள் பெரிய போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். நீங்கள் அரசு வேலைக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளன. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதிகளுக்கு இது சிறந்த நேரம். குருபுத்திர காரகன் அவர் ஐந்தாவது வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்கள் வீட்டில் புதிய உறுப்பினர், குழந்தை வருவதற்கான முழு வாய்ப்பு உள்ளது. இப்போது சற்று முன்னே செல்வோம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் ஆரம்பம் வரை. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குரு தனது ராசியை மாற்றி சிம்ம ராசிக்கு, அதாவது உங்கள் ஆறாவது வீட்டிற்குச் செல்வார். இப்போது நீங்கள் கேட்பீர்கள், குருவே, ஆறாவது வீடு என்பது நல்லதில்லையே, அது நோய், கடன் மற்றும் எதிரிகளை கடனன் மற்றும் எதிரிகளை குறிக்கும் இடமாயிற்றே என்று. ஆம், அது உண்மைதான். ஆனால் இங்கே ஒரு திருப்பம் உள்ளது. குரு இங்கே ஆறாவது வீட்டில் இருந்தாலும் ராகு இன்னும் பதினொன்றாவது வீட்டிலேயே அமர்ந்து பணம் ஈட்டிக் கொண்டிருப்பார். ராகு உங்களுக்கு பண பற்றாக்குறையை தரமாட்டார். ஆனால் குரு ஆறாவது வீட்டிற்கு செல்வது என்பது கடின உழைப்பை குறிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனியும் குருவும் உங்களிடம் கடின உழைப்பை கோருவார்கள். வெற்றி கிடைக்கும், ஆனால் அது தட்டில் வைத்து கொடுக்கப்படாது. நீங்கள் வேர்வை சிந்தி உழைக்க வேண்டும். நீங்கள் அரசு வேலைக்கு தயாராகிக் கொண்டிருந்தாலோ அல்லது நீதிமன்ற வழக்கு ஏதேனும் இருந்தாலோ இது சத்ரு விஜயம், எதிரிகளை வெல்லும் நேரமாகும். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு முன்னால் மண்டியிடுவார்கள். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த வெற்றி பணம் செலவழித்த பிறகே கிடைக்கும்.
மேலும் ஆரோக்கியம் குறித்து ஒரு எச்சரிக்கையை வழங்குகிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் குரு ஆறாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் ஆரோக்கியத்தில், குறிப்பாக உங்கள் வயிற்றில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கல்லீரல், செரிமானம் மற்றும் சர்க்கரை நோய் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். வெளி உணவுகள், ஜங்க் ஃபுட், எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்கவும், இல்லையெனில் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இங்கே நான் ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொண்டு குறிப்பாக நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம், அதாவது இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். வீட்டை நிர்வகிக்கும் என் மீனராசி சகோதரிகளே, உங்கள் வலியை என்னால் உணர முடிகிறது. கடந்த சில காலம், குறிப்பாக கடந்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு மிகவும் வேதனையானதாக இருந்திருக்கும். சனி உங்கள் மனதின் மீது அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறீர்கள், காலை முதல் மாலை வரை உழைக்கிறீர்கள், ஆனால் யாரும் உங்களை மதிப்பதில்லை என்று நீங்கள் உணர்கிறீர்கள். வீட்டில் இருந்தாலும் ஒரு விசித்திரமான தனிமை, ஒருவித மனச்சோர்வு உங்களை வாட்டுகிறது. சில நேரங்களில் காரணமே இல்லாமல் அழத் தோன்றும். உடலும் ஒத்துழைப்பதில்லை. முதுகுவலி, முழங்கால் வலி, கால்களில் வீக்கம் என தொல்லைகள் இருக்கும். உங்கள் சுபாவத்தில் ஒரு எரிச்சல் வந்துவிட்டது. சிறிய விஷயங்களுக்கு கோபப்படுவதும் பிறகு வருத்தப்படுவதும் நடக்கிறது. என் சகோதரிகளே, இது உங்கள் தவறு அல்ல. நீங்கள் இதை செய்யவில்லை. உங்கள் ஜாதகத்தில் உள்ள விஷயோகம்தான் இதை செய்கிறது. ஆனால் உங்களுக்காக என்னிடம் ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. இருள் விலகப் போகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவகுரு பிரகஸ்பதி உச்சம் பெற்று உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மீண்டும் வரும். முதலாவதாக, உங்கள் குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் மந்தமாக இருந்தாலோ, சொல் பேச்சை கேட்காமல் இருந்தாலோ, அல்லது அவர்களின் ஆரோக்கியம் மோசமாக இருந்தாலோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள். அவர்களின் வளர்ச்சியை பார்த்து உங்கள் மார்பு பெருமிதத்தால் விரிவடையும். இரண்டாவதாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியில் ராகு பதினொன்றாவது வீட்டிற்கு வரும்போது இது உங்களுக்கு சொர்ண லாபம் தரும் நேரமாகும். உங்களிடம் சொந்தமாக பணம் சேரும். நீங்கள் சிறு சிறு சேமிப்புகள் செய்யலாம் அல்லது கணவரிடமிருந்தோ பிறந்த வீட்டிலிருந்தோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் பரிசாக கிடைக்கலாம். நீங்கள் ரகசியமாக சேமித்து வைக்கும் பணம் இந்த நேரத்தில் பெருகும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி உங்கள் தன மற்றும் குடும்பஸ்தானத்திற்கு வரும்போது வீட்டில் குடும்பக் கலகம் ஏற்படலாம். மாமனார், மாமியார் அல்லது உறவினர்களுடன் பழைய விஷயத்திற்காக வாக்குவாதம் ஏற்படலாம். பேச்சு முற்றி போகலாம். அந்த நேரத்தில் வீட்டின் அமைதியை காக்கவும் குடும்பம் உடையாமல் இருக்கவும் உங்கள் பேச்சில், உங்கள் நாவில் மிகுந்த கட்டுப்பாடு இருக்க வேண்டும். யாராவது ஏதாவது சொன்னாலும் அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பதே புத்திசாலித்தனம். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு மரியாதையும் மகிழ்ச்சியும் தரும் ஆண்டுகள். அவற்றை பூரணமாக அனுபவியுங்கள். சரி, இப்போது மீண்டும் நமது முக்கிய பகுப்பாய்விற்கு வருவோம். இப்போது நாம் காலத்தின் ஒரு முக்கியமான கட்டத்திற்கு வந்துவிட்டோம். இதற்காக நான் உங்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுப்பது மிகவும் அவசியம். இது இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம்.
நண்பர்களே, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒரு மிகப்பெரிய வானியல் நிகழ்வு நடக்கும். இதுவரை உங்கள் ராசியான மீனத்தில் இருந்த சனி பகவான் மீனத்தை விட்டு வெளியேறி மேஷ ராசிக்குள் பிரவேசிப்பார். இப்போது நீங்கள் கேட்பீர்கள், அதனால் என்ன, ராசிதானே மாறியிருக்கிறது என்று. இல்லை, இது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. மேஷ ராசியில் சனி நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைவது என்றால் ஒரு கிரகம் தனது பலவீனமான, மிகவும் எதிர்மறையான மற்றும் மிகவும் எரிச்சலூட்டும் நிலைக்கு வருகிறது என்று அர்த்தம். அது தனது இயல்பான குணத்தை இழந்துவிடும். எல்லாவற்றையும் விட முக்கியமாக, சனி எங்கே அமர்வார்? உங்கள் இரண்டாவது வீட்டில். இரண்டாவது வீடு என்பது தனம், பணம், உங்கள் வாக்கு, பேச்சு மற்றும் உங்கள் குடும்பம். ஒரு நீச்சம் பெற்ற குரூர கிரகம் தனம் மற்றும் குடும்பத்தின் வீட்டில் அமர்ந்தால் என்ன நடக்கும்? இங்கே நான் உங்களுக்கு மூன்று பெரிய எச்சரிக்கைகளை தருகிறேன். இதை கவனமாக கேட்டு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். முதல் எச்சரிக்கை, குடும்பக் கலகம். நீச்ச சனி குடும்பத்தில் சண்டைகளை ஏற்படுத்துவார். சிறிய விஷயங்களுக்கு கூட வீட்டில் சச்சரவுகள்
ஏற்படும். சகோதரர்களுக்கு இடையே நிலம் அல்லது சொத்து தொடர்பாக தகராறு வரலாம். தவறான புரிதல்கள் பெருகி பல ஆண்டுகால உறவுகள் உடையலாம். பேச்சுவார்த்தை கூட நின்று போகலாம். நீங்கள் மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும். இது உங்களை தூண்டி விடுவதற்கு சனி செய்யும் வேலை. இரண்டாவது எச்சரிக்கை, தன நஷ்டம், பண இழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களிடம் நிறைய பணம் வரும். ராகு அள்ளி கொடுப்பார் என்று சொன்னேன் அல்லவா? அந்த பணத்தை அந்த பணத்தை சேமித்து வையுங்கள். அதை வீணாகச் செலவழிக்காதீர்கள். ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய ஆண்டுகளில் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வரும். வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகலாம் அல்லது வேறு ஏதேனும் பெரிய செலவு வரலாம். உங்கள் சேமிப்பு கரைவதற்கான வாய்ப்பு உண்டு. மிக முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் எவ்வளவு நெருங்கிய நண்பர் அல்லது உறவினராக இருந்தாலும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு நீங்கள் கடன் கொடுத்தால் அந்த பணம் திரும்ப வராது என்று அர்த்தம். அதோடு உறவும் முறிந்துவிடும். மூன்றாவது எச்சரிக்கை, வாக்கு தோஷம். இரண்டாவது வீடு பேச்சை குறிக்கும். இங்கே அமர்ந்திருக்கும் நீச்ச சனி உங்கள் பேச்சை கசப்பாக்குவார். நீங்கள் கோபத்தில் எதையாவது பேசிவிடுவீர்கள். அது பிறகு உங்களுக்கு வருத்தத்தை தரும். உங்கள் வார்த்தைகள் அம்புகளைப் போல தைக்கும். இதனால் உங்களுக்கு வேண்டியவர்கள் உங்களை விட்டு தள்ளி போவார்கள்.
உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துவதே இந்த நேரத்திற்கான மிகப்பெரிய தீர்வாகும். அளந்து பேசுங்கள். இதுவே இரண்டாயிரத்தி முப்பது வரை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மந்திரம். ஆனால் நில்லுங்கள், பயப்பட வேண்டாம். நான் உங்களை பயமுறுத்த வரவில்லை. ஒவ்வொரு இருண்ட மேகத்திற்கும் ஒரு வெள்ளி நிற விளிம்பு உண்டு. இறைவன் எல்லா வழிகளையும் ஒருபோதும் அடைப்பதில்லை. இங்கே ஒரு பெரிய திருப்பம் உள்ளது. சனி மேஷராசியில் நீச்சம் பெற்று பலவீனமாக இருந்தாலும் ஜோதிடத்தின் பார்வைகளை கவனித்துப் பாருங்கள். சனியின் பத்தாவது பார்வை மகர ராசியின் மீது விழும். மகர ராசி யாருடையது?
அது சனியின் சொந்த வீடு, அவரது சொந்த அரண்மனை. உங்கள் ஜாதகத்தில் மகர ராசி எங்கே இருக்கிறது? பதினொன்றாவது வீட்டில், அதாவது வருமான ஸ்தானத்தில். இதன் பொருள் புரிகிறதா? இது மிகவும் சுவாரஸ்யமான நிலை. சனி பகவான் சொல்கிறார், பார் தம்பி, நான் உன் சேமிப்பின் மீது தாக்குதல் நடத்துவேன், உன் குடும்பத்தில் பதற்றத்தை தருவேன், உன்னை தொந்தரவு செய்வேன். ஆனால் உன் வருமானத்தை நான் நிறுத்த மாட்டேன். உங்கள் வேலை தொடர்ந்து நடக்கும், உங்கள் தொழில் நடக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது ஓட்டை உள்ள ஒரு வாளியில் ஊற்றும் தண்ணீரைப் போல இருக்கும். தண்ணீர் வரும், ஆனால் அது கீழே வடிந்துவிடும். எனவே எனது ஆலோசனை என்னவென்றால், இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு வருவதற்கு முன்பே உங்கள் பணத்தை பாதுகாப்பாக லாக் செய்து விடுங்கள்.
அதை ஏதேனும் சொத்தில் முதலீடு செய்யுங்கள், தங்கம் வாங்குங்கள் அல்லது வங்கியிலோ அஞ்சலகத்திலோ சுலபமாக எடுக்க முடியாத வைப்புத் தொகையாக எஃப்டி போடுங்கள். பணம் கையில் இருந்தால் அது செலவாகிவிடும். இதே காலகட்டத்தில் இன்னொரு நிம்மதியான விஷயம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை குரு உங்கள் ஏழாவது வீட்டில் சஞ்சரிப்பார். ஏழாவது வீடு என்பது திருமணம் மற்றும் கூட்டாண்மையை குறிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்திற்காக ஏங்குபவர்களுக்கு இது ஒரு நற்செய்தி. வீட்டில் சண்டைகள் இருந்தாலும் வெளியில் சனியின் புயல் வீசினாலும் குரு உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பார். ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையை வருவார். அவர் இந்த இக்கட்டான நேரத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பார். சமூகத்தில் உங்கள் கௌரவம் நிலைத்திருக்கும். இப்போது பல்வேறு தொழில்களில் இந்த மாற்றங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை துரிதமாக பார்ப்போம். சனி குருவின் ராசியிலும் பிறகு செவ்வாயின் ராசியிலும் இருப்பதால் இது சிலருக்கு சோதனை காலம். நீங்கள் கல்வித்துறையில் இருந்தால், ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ அல்லது பயிற்சி மையம் நடத்துபவராகவோ இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலான காலம் உங்களுக்கு மிகவும் மந்தமாக இருக்கும். உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று உங்களுக்கு தோன்றும். பதவி உயர்வில் தாமதம் ஏற்படும். ஆனால் பொறுமையாக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு குருவின் பார்வை உங்களுக்கு மரியாதையை தேடித்தரும்.
மருத்துவம் மற்றும் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு.
மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு இந்த நேரம் மிகவும் பரபரப்பாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாகும். நோயாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மூச்சு விடக்கூட நேரம் கிடைக்காது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்கள் உழைப்பிற்கு பெரிய பலன் கிடைக்கும். உங்கள் புகழ் பரவும். நீங்கள் வியாபாரியாக இருந்து மஞ்சள் நிற பொருட்களை வியாபாரம் செய்பவராக இருந்தால், அதாவது தங்கம், பித்தளை, மஞ்சள், கடலை பருப்பு, வாழைப்பழம், பப்பாளி போன்றவை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம். உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் இருப்பை ஒரு அளவுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அதிக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வெளிநாடு செல்ல விரும்பும் இளைஞர்களுக்கு மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை ராகு பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் இது வெளிநாட்டில் செட்டில் ஆவதற்கான சிறந்த நேரமாகும். உங்கள் விசா தடைப்பட்டிருந்தால் இப்போது முயற்சி செய்யுங்கள், வேலை நடக்கும். வீட்டை விட்டு தள்ளிச் சென்றால்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
நண்பர்களே, நான் உங்களுக்கு பிரச்சனைகளையும் சவால்களையும் சொன்னேன். பிரச்சனைகள் பெரியவைதான். ஆனால் நமது சனாதன தர்மத்தில், சாஸ்திரங்களில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. நான் உங்களை ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து விலையுயர்ந்த கற்களை அணியச் சொல்ல மாட்டேன்.
பயமுறுத்தும் பூஜைகளையும் சொல்ல மாட்டேன். மிகவும் எளிமையான, அதே சமயம் ஏழரை சனி மற்றும் விஷ யோகத்தின் வீரியத்தை குறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரங்களைச் சொல்கிறேன்.
முதல் பரிகாரம் சப்த தானியம், ஏழு வகை தானியங்கள். சனி மற்றும் ராகுவின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க இது ஒரு சிறந்த மருந்து. இதை குறித்துக் கொள்ளுங்கள். சந்தையிலிருந்து ஏழு வகையான தானியங்களை வாங்குங்கள். கோதுமை, அரிசி, சோளம், கம்பு, மக்காச்சோளம், உளுந்து மற்றும் பாசிப்பயறு. இவை ஏழையும் சம அளவில் கலந்து கொள்ளுங்கள். இதை மிக்சியில் போட்டு லேசாக உடைத்துக் கொள்ளுங்கள். மாவையாக்க வேண்டாம், தானியங்கள் உடைந்தால் போதும். என்ன செய்ய வேண்டும்? தினமும் காலையில் குளித்த பிறகு ஒரு கைப்பிடி தானியத்தை எடுத்து உங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் பறவைகளுக்கு போடுங்கள். பறவைகள் இல்லை என்றால் இதில் ரொட்டி செய்து கருப்பு பசுவிற்கு உணவாக அளியுங்கள்.
பறவைகள் இந்த தானியத்தை சாப்பிடும்போது அவை உங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்களை கொத்தி எடுத்துச் செல்வதாக ஐதீகம். இது உங்கள் உடல் மற்றும் மனதிலிருந்து எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும். இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். அதிசயத்தை நீங்களே காண்பீர்கள். இரண்டாவது பரிகாரம், ஐந்து நிமிட சுந்தரகாண்டம். நீங்கள் சொல்வீர்கள், குருவே, நேரமில்லை, நாங்கள் வேலையில் பிஸியாக இருக்கிறோம், முழு சுந்தரகாண்டம் படிக்க ஒரு மணி நேரம் ஆகுமே என்று. கவலைப்படாதீர்கள். இறைவன் பக்தியைத்தான் எதிர்பார்க்கிறான், நேரத்தை அல்ல. முழு சுந்தரகாண்டத்தையும் படிக்க வேண்டிய அவசியமில்லை. ராமசரிதமானசை எடுத்து சுந்தரகாண்டத்தில் பாடல் எண் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை மட்டும் படியுங்கள். இது எந்த பகுதி? இது விபீஷணன் சரணாகதி பகுதி. விபீஷணன் இராவணனை விட்டுவிட்டு ராமரிடம் தஞ்சம் புகும் பகுதி இது. சனி மற்றும் ராகு என்றால் என்ன? பயம் மற்றும் குழப்பம். ராமன் என்றால் என்ன? அபயம், பயமின்மை. இதைச் செய்ய வெறும் ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும். தினமும் காலை அல்லது மாலை இந்த ஏழு பாடல்களை படித்தால் உலகில் எந்த கிரகமும், அது நீச்ச சனியாக இருந்தாலும் சரி, பனிரெண்டாவது ராகுவாக இருந்தாலும் சரி, உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இது என் உறுதிமொழி. உங்களுக்குள் இருக்கும் பயம் எப்போதும் போல மறைந்துவிடும்.
மூன்றாவது பரிகாரம் குரு மந்திரம். இந்த ஐந்து ஆண்டு காலப்படத்தில் குருதான் உங்கள் ஹீரோ மற்றும் உங்களை காப்பவர் என்பதால் அவரை இன்னும் வலிமையாக்குங்கள். தினமும் காலையில் நூற்றி எட்டு முறை, அதாவது ஒரு மாலை அளவு குருவின் பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக குரவே நமக.
இந்த மந்திரம் உங்கள் ஒளியை மிகவும் வலிமையாக்கும். இதனால் எந்த எதிர்மறை எண்ணங்களும் உங்களை தீண்ட முடியாது. எனவே என் மீனராசி நண்பர்களே, முடிவு என்ன? பயப்படுவதை நிறுத்துங்கள். ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆரம்பமும் சற்று கடினமாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு குடும்பத்தின் சவால்கள் இருக்கும். ஆனால் இடைப்பட்ட காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இறைவன் உங்களுக்கு அளித்த மிகப்பெரிய பரிசு. இது உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு பொற்காலம். அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முழு வலிமையையும் திரட்டி உழையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஏழரை சனி உங்களை உடைக்க வருவதில்லை, உங்களை மெருகேற்ற வருகிறது, உங்களை வலிமையாக்க வருகிறது.
தங்கம் நெருப்பில் வெந்தால்தான் ஆபரணமாகும்.
நீங்கள் இப்போது வெந்து கொண்டிருக்கிறீர்கள், நாளை பிரகாசிப்பதற்காக. உங்கள் உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள், இறைவனின் மீது பக்தி வையுங்கள். ஏனெனில் மீனராசியின் மிகப்பெரிய பலமே அதன் நம்பிக்கைதான். நீங்கள் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இந்த ஆழமான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் உங்களை பயமுறுத்தாமல் உண்மையைச் சொல்லி உங்களை வலிமையாக்க முயற்சி செய்துள்ளேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஹரஹர மகாதேவ் அல்லது ஜெய் ஸ்ரீராம் என்று உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். நாம் அனைவரும் இணைந்து இறைவனின் பெயரை உச்சரிக்கும் போது அது ஒரு கூட்டு நேர்மறை ஆற்றலை உருவாக்கி நம் அனைவருக்கும் உதவும். இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்திருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நலமாக இருக்க வேண்டுகிறேன். மிக்க நன்றி. சுபம் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.